Hi friends, welcome to Vidya's Lifestyle. இன்னைக்கு Sunday special மட்டன் பிரியாணி வாங்க பார்க்கலாம். சிக்கன் கடையில் கொஞ்சம் கூட்டமாக இருக்காங்களா, அதனால் இன்னும் சிக்கன் வாங்கிட்டு வரல. நான் மட்டன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இதை வந்து குக்கரில் நம்ம அவிச்சி எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்துக்கிட்டால் பிரியாணிக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் மல்லித்தழையும் வந்து நம்ம சேர்க்கணும். இதையும் கழுவிட்டு நம்ம சேர்த்துடலாம். இதெல்லாம் வந்து எடுத்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வைக்கணும். இல்லைன்னா அப்புறம் வீணாயிடும். அடிக்கிற வெயிலில் எல்லாம் வதங்கிடும். நான் வந்து கருவேப்பிலையும் மல்லித்தழையும் கழுவிட்டு வந்துட்டேன். இதை வந்து சிசரில் வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். அப்போ தான் இந்த இதோட வாசனையே வேறு லெவலில் இருக்கும். சும்மா அப்படியே போட்டால் அந்த வாசனைலாம் அவ்வளோவா வராது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள். இப்போ இது கூட உப்பு, வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து கையால் நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த கருவேப்பிலை மல்லித்தழை எல்லாமே கொஞ்சம் எல்லா இதுலேயும் போகும். அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். அவங்கவுங்க குக்கர் விசில் பொறுத்து நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. என்னோடய குக்கர் வந்து ஒரு எட்டு ஏழு விசில் கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கும். அதனால் வந்துட்டு நான் வச்சுக்கேன். இப்போ வந்து வெங்காயம் தக்காளிலாம் நான் கட் பண்ணிவிட்டு பிரியாணி செய்யும் போது பார்க்கலாம். இங்கே மட்டன் வேக வச்சாச்சு. இப்போ நான் வந்து ஒரு ஒரு பேஸ்ட் அரைச்சிக்க போகிறேன். மட்டன் பிரியாணிக்கு சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு, புதினா கொத்தமல்லி அரைச்சி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வாங்க பார்க்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே கொஞ்சம் புதினா தழை. நீங்கள் எவ்வளோ பிரியாணிக்கு எடுப்பீங்களோ அதை அப்படியே வந்து இதில் போட்டு அரைச்சிக்கோங்க. அப்புறம் வந்து மல்லித்தழை. இந்த எல்லாத்தையும் அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மூடிட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட் அரைச்சாச்சு.
சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி தழை பேஸ்ட் அரைச்சாச்சு.
வாவ்.
இப்போ பாருங்கள், நான் உனக்கு சூப்பு தரேன், கொஞ்சம் குடி என்ன, ஏன்னா ரொம்ப உனக்கு சளி பிடிச்சிருக்கு.
ஓகே.
மட்டன் வேக வச்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துப்போம். மட்டனெல்லாம் எடுத்து இதில் வச்சிடலாம். இந்த தண்ணியுமே பிரியாணிக்கு ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக என் பசங்களுக்கு எப்பயுமே கொடுப்பேன். குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஒம்பது மாதத்துக்கு மாதத்துக்கு மேலே இந்த தண்ணியில் வந்து சாதம் போட்டு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். இதை வந்து கொஞ்சோண்டு தண்ணி விட்டு சாதம் போட்டு அரைச்சி கொடுங்க, ஊட்டி விடுங்க. மிக்சியில் போட்டு ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் விடுங்க, ரொம்ப குழச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு சொல்கிறேன். ஒரு வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா நீங்கள் கையாலே பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். லைட்டாக பெப்பர் போட்டு தரேன்.
ஓகே.
லைட்டாக பெப்பர் போட்டுட்டு கொடுக்குறேன். என் சின்ன பையன் கீழே விளாண்டுட்ருக்கான், அவனுக்கும் கூப்பிட்டு கொடுக்கணும். இந்த இதை நீ போய் குடிச்சிட்டு வா.
ஓகே.
இதை எடுத்து இந்த எண்ணெய் விட்டுக்கிறேன். மட்டன் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய். இதில் வந்து நெய் விட்டுக்கலாம். பசுமாட்டு நெய் ஒரு மூணு நாலு ஸ்பூன் கிட்ட விட்டுக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். வந்து காட்டு. பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, சுருள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ பிரியாணி அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை போட்டதும் வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து எப்பயுமே கொஞ்சம் சோம்பு போடுவேன். பெருஞ்சீரகம் இல்லைன்னா சோம்புன்னு சொல்லுவாங்க, இதையும் போட்டுக்கலாம்.
அம்மா, மட்டன் பிரியாணி.
பெப்பர் சிக்கன் வெங்காயம் கோல்டன் ப்ரௌனாக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும் லைட்டாக. இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி தழை இதை அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஒரு ரெண்டரை ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ வந்து தக்காளி, பச்சை மிளகாய் இது ரெண்டுத்தையும் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். தயிர் விட்டுக்கலாம். நான் ஒரு ஐம்பது எம்எல் கிட்ட தயிர் விட்டுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தனி மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், மஞ்சத்தூள் இதில் வந்து இதில் அப்படியே கொட்டிக்கலாம். நான் வந்து பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா இதெல்லாம் நான் வந்து பிரியாணிக்கு போட மாட்டேன். கொஞ்சம் கலர் கொடுக்கும் காஷ்மீரி சில்லி பவுடர், அதுக்காக தான் கொடு போட்டேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்ச நேரம் நம்ம மூடி போட்டு வைக்கலாம். அப்புறம் சீக்கிரம் தக்காளி மசிஞ்சு வரும். இங்கே வந்து இடவா நல்லா தக்காளி வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் வந்து மட்டன் சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளியை வந்து நல்லா நசுக்கி விடுங்க. வந்து மட்டன் சேர்த்துக்கிறேன். மட்டன் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவோட நல்லா ப கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது. ஒன்றும் முடியல ஃப்ரெண்ட்ஸ். போய் வாரி சுருட்டி ஒரு கிளிப்பை போட்டுட்டேன். நின்று சமைக்க முடியல, அப்படி வேர்க்குது. இதால் ரெண்டு அரிசி எடுத்திருக்கேன், தலை தட்டி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை மூணு வந்து தண்ணி எடுத்துக்கலாம். இதில் நான் மட்டன் வேக வச்ச தண்ணியை எடுத்து ஊற்ற போகிறேன். ஊற்று இதில் இதால் ஒன்று மட்டன் சூப் எடுத்திருக்கேன். இன்னும் வந்து ரெண்டு தண்ணி, பச்சை தண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு விட்டுக்கோங்க. இன்னும் வந்து ஒரு கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வேணும்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அரிசி போட்டதுக்கப்புறம் நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. நல்லா கொதிக்குது. இந்த அளவுக்கு கொதிக்கணும். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம்.
நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும் பிரியாணி. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ வேறு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு அடிக்கடி அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், நான் வீடியோ அப்லோட் பண்ணும் போதெல்லாம். ஆ நான் பாஸ்மதி ரைஸ் எடுக்கல, பிரியாணி அரிசி துளசி அரிசி தான் எடுத்திருக்கேன். மட்டன் பிரியாணி வந்து துளசி தான் போட்டிருக்கேன். பாஸ்மதி ரைஸோ ஜீரக சம்பாவோ எடுக்கல. நீங்கள் பிரியா கா அரிசி கடையில் கேட்டாலே சொல்லுவாங்க துளசி அரிசின்னு. நீங்கள் கேளுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இதுவுமே. மூடி போட்டுட்டேன். இது ஒரு ஒரு நிமிஷத்துக்கு லாங் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நார்மல் தீயில வச்சுக்கோங்க. நான் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா எடுத்துட்டு நார்மல் தீயில வச்சு வச்சு கிண்டி விடுங்க. இப்போ நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி அரிசியும் தண்ணியுமா ஒன்றா ஒன் ஒன்றா ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா அழுத்தி விட்டுருங்க. தம் போட்டுக்கோங்க. இருபது நிமிஷத்துக்கு தம் போடணும். அப்போ தான் வந்து அரிசி வேகும். நீங்கள் தண்ணி பிடிச்சி மூடியும் மாற்றிட்டு தண்ணி பிடிச்சிட்டு இருபது நிமிஷம் கழித்து நம்ம பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து நான் வெங்காயம் எப்படி சீவினேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி பஜ்ஜி சீவுறதுல இதில் வந்து நான் இப்போ பிரியாணிக்கு சீவிருந்தேன். இந்த மாதிரி சீவிட்டிங்கன்னா உங்களுக்கு டைமும் மிச்சம், சீக்கிரமாகவும் வெங்காயம் வெந்துடும், ஈஸியாகவும் சீக்கிரமாக பிரியாணியும் செஞ்சிடலாம். நம்ம இப்படியும் செஞ்சுக்கலாம், இப்படியும் செஞ்சுக்கலாம். இப்போ காட்டுறேன் பாருங்கள், நீளமாக சன்னமாக இருக்கா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். நம்ம இது கிரேவிக்கு, சிக்கன் பிரியாணிக்கு, ஆனியன் ரைத்தாக்கு எல்லாத்துக்குமே நம்ம இப்படி போட்டுக்கலாம். தம் போட்டிருக்கோமா, இந்த பக்கம் சிக்கன் பெப்பர் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து தம் ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், செம்மையாக மட்டன் பிரியாணி. இப்போ வந்து நம்ம பரிமாறிக்கலாம். முடிச்சாச்சு. Mutton biryani, chicken pepper fry, onion raita. இந்த வாரம் snuday special.